கோவில் நகரம்னா அது கும்பகோணத்தை தான் குறிக்கும். இப்போ நம்ம பார்த்து கொண்டு இருப்பது 12 ஒரு ஒரு வருடத்திற்கு ஒரு முறை நடைபெறும் மகாமக குளத்தின் தீர்த்தம். மகாமக குளத்திலிருந்து இப்போ வியூ பார்க்குறோம். புண்ணிய தீர்த்தத்தை பார்த்தாலே புண்ணியம். அந்நியக்ஷேத்திரே கிருதம்பாவே புண்ணியக்ஷேத்திரே வினசதி, புண்ணியக்ஷேத்திரே கிருதம்பாவே வாரணாசி வினசதி, வாரணாசி கிருதம்பாவே கும்பகோணே வினசதி, கும்பகோணே கிருதம்பாவே கும்பகோணே வினசதின்னு சொல்லியிருக்கா. அப்பேற்பட்ட 33 கோடி தேவர்கள்லாம் வந்து கங்கா, யமுனா, கிருஷ்ணா, கோதாவரின்னு ஜீவநதிகள்லாம் வந்து இங்கே தங்களோட பாவத்தை பக்தாள்லாம் வந்து தன்னோட பாவத்தை அதில் ஸ்நானம் பண்ணி அதுக்கு ஏற்றிட்டு போகிறா. அவள்லாம் வந்து இங்கே ஸ்நானம் பண்ணிவிட்டு மகாமகத்தும் போது போகிறதா ஒரு ஐதீகம். அப்பேற்பட்ட இது பல கோயில்களை, சுற்று கோயில்களை உள்ளடக்கிய அருமையான அபிமுகேஸ்வரர் கோயில், இங்கே காசி விஸ்வநாதர் கோயில். சுற்று கோபுரங்களில் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சுவாமி இருக்கார். அதை ஒரு நாள் ப்ரீஃபாக போடுறேன். எல்லாம் வல்ல ஆதிகும்பேஸ்வரரோட பேரருளாலையும், மங்களாம்பிகா ஆதிகும்பேஸ்வரரோட பேரருளாலையும், சக்கரபாணி, சாரங்கபாணி, ராமசுவாமி மற்றும் அனைத்து தெய்வங்களையும் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி. ராமசாமி ஃப்ரம் கும்பகோணம் மகாமக குளத்திலிருந்து. Thank you.